பீகார் மாநிலத்தில் அறுபத்தைந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் வாக்காளர்கள் நீக்கியதாக தேர்தல் ஆணையம் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இறப்பு, நிரந்தர குடியேற்ற இன்மை, இரட்டை பதிவு ஆகிய காரணிகளால் நீக்கம் செய்ததாக தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்திருக்கிறது. பீகார் மாநிலத்தில் அறுபத்தைந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இறப்பு, இரட்டை பதிவு ஆகிய காரணிகளால் நீக்கியதாக தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்து இருக்கிறது. அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். பீகார் மாநிலத்தில் அறுபத்தைந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் வாக்காளர்களை நீக்கியதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்து இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். விவரம்.
இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தை பீகார் மாநிலத்திலே தேர்தல் ஆணையம் மேற்கொண்டிருந்தது. ஒரே வாக்காளர் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் தங்களுடைய வாக்காளர் பெயரை பதிவு செய்திருப்பது, அது மட்டுமல்லாமல் இறப்பு, நிரந்தர குடியின்மை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை முன்வைத்து இந்த சிறப்பு தீவிர திருத்தம் நடத்தப்படுவதாக தேர்தல் ஆணையம் தரப்பில் கூறப்பட்டிருந்தது. எதிர்க்கட்சியான காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்து வரக்கூடிய சூழ்நிலையில் வங்கதேசம், பீகார், பல்வேறு மாநிலங்களிலிருந்து பீகார் மாநிலங்களுக்கு ஊடுருவி இருப்பவர்கள், மற்ற நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறி இருக்கக்கூடியவர்களை கண்டறிந்து நீக்குவதற்காகவே இந்த நடைமுறை பின்பற்றப்படுவதாக தேர்தல் ஆணையம் கூறியிருந்த நிலையில் தற்பொழுது அந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு பிறகு பீகார் மாநிலத்திலே அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் கூடுதலான வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. அதன்படி இறந்தவர்கள், இரண்டு இடங்களில் தங்களுடைய வாக்குரிமையை பதிவு செய்திருந்தவர்கள் என்பது உட்பட பல்வேறு காரணங்களால் அவர்கள் விலக்கி வைக்கப்பட்டிருந்தாலும் முக்கிய காரணமாக பிற நாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக குடியேறி இந்தியாவில் வாக்காளர் உரிமை சீட்டை வைத்திருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க முடியாமல் பலர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கி நீக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விவரம் வெளியாகி இருக்கின்றது. பீகாரில் சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கும் கூடுதலான வாக்காளர்களை நீக்கி இருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் இதே போன்ற சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.